Hi, welcome to Filmy Spectrum. ரீசெண்டாக நடந்த ஐபிஎல் மேட்சுக்கு அஜித் அவர்கள் அவர் ஃபேமிலியோட வந்திருந்தார். அது ரொம்பவே வைரல் ஆச்சு அப்படின்னு சொல்லலாம். இன்னைக்கு ஒரு விஷயம் பயங்கரமாக வைரல் ஆகிக்கிட்டு இருக்கு. என்னடா இது, அவர் ஐபிஎல் மேட்ச் போனதுக்கும் இன்னைக்கு ஒரு விஷயம் வைரல் ஆகிறதுக்கும் என்ன சம்மந்தம்னு கேட்டிங்கன்னா சம்மந்தம் இருக்குது. ஆக்ட்ரஸ் ஈரா அவர்களை எத்தனை பேருக்கு ஞாபகம் இருக்குது? இதயம் மூவி. எந்த ஜென்ரேஷன்லேயும் லவ்வை சொல்கிற கஷ்டப்படுறவங்களை இதயம் முரளி இவரு அப்படின்னு கிண்டல் பண்ணுறது வழக்கம். அந்த மூவி 91ல் ரிலீஸ் ஆச்சு. அதில் ஹீரோயினாக இன்ட்ரடியூஸ் ஆனவங்க தான் நடிகை ஹீரா அவர்கள். அதுக்கப்புறம் மணிரத்னம் டைரக்ஷனில் வந்த திருடா திருடா ஆகட்டும், அதுக்கப்புறம் அஜித் கூட சேர்ந்து நடித்த தெலுங்குல அல்லரி பெல்லா அனுனும் பெல்லா, தமிழில் தொடரும் காதல் கோட்டை, இந்த படங்களில் சேர்ந்து ஒர்க் பண்ணியிருக்காங்க. அப்போ படம் நடித்தாங்க, அதுக்கு இப்போ என்ன அப்படின்னு யோசிச்சிங்கன்னா அங்கே தான் விஷயமே ஆரம்பிச்சிருக்கு. இப்போது ஜனவரி 25ல் ஈரா அவங்க ஓன் வெப்சைட்டில் ஒரு ஆர்டிக்கலை ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அது அப்போ வைரல் ஆகலை, நிறைய பேருக்கு தெரிய வரல. ஆனால் இன்றைக்கி அந்த விஷயம் வைரலாக தீ பற்றி எரிஞ்சிக்கிட்டு இருக்கு. அதில் அவங்க அஜித் அவர்களை ரொம்ப தாழ்த்தி இழிவாகவே பேசியிருக்காங்கன்னு சொல்லலாம். ஹீரா அவர்களும் அஜித்தும் லவ் பண்ணுறாங்க அப்படின்ற விஷயம் அந்த பீரியடில் இருந்த எல்லாருக்குமே தெரியும். ஏன் இப்போது ரீசெண்டாக யூடியூப்பில் உட்காந்து பேசுவாங்களே மீடியா பர்சன்ஸ், அவங்க கூட நிறைய தடவை சொல்லியிருக்காங்க அஜித்தும் ஹீரா அவர்களும் லிவினில் இருந்தாங்க. ஹீரா அவர்களுக்கு அஜித் 90ஸ்லேயே நிறைய லவ் லெட்டர் எழுதினதாகவும் அதை நிறைய டேரக்டர்ஸ் வாங்கி படித்ததாகவுமே சொல்லப்படுது. அஜித் எங்கேயுமே அந்த விஷயத்த மறுக்கலை. என்ன சொல்லியிருக்காருன்னா, நானும் ஹீராவும் லவ் பண்ணோம், லிவிங்கில் இருந்தோம், ஆனால் அவங்க ட்ரக்ஸுக்கு அடிக்ட் ஆனதுனால அவங்கள விட்டு நான் பிரிஞ்சிட்டேன் அப்படின்ற மாதிரி அப்போவே அவர் நியூஸ் கொடுத்துருந்தாரு. அதுக்கு இத்தனை வருஷம் கழித்து ஹீரா பதில் சொல்லியிருக்கிறாங்க. அஜித் அவர்களுக்கு அவங்க நிறைய உதவியதாகவும் நைட்டில் அஜித் அவங்க வீட்டு கதவை தான் வந்து தட்டுவார் அப்படின்னு சொல்லிட்டு, நான் கல்யாணம் பண்ண போகிற பொண்ணு ஒரு வேலைக்காரி மாதிரி இருக்கணும், அப்போ தான் என் இஷ்டத்துக்கு நான் ஃப்ரீடமாக இருக்க முடியும், யார் கூட வேணாலும் நான் டேட்டிங் பண்ண முடியும் அப்படின்றதையும் ஹீரா கிட்ட சொல்லியிருக்காரு. அதை இப்போ அவங்க எக்ஸ்போஸ் பண்ணியிருக்காங்க. நான் அஜித் அவர்களை ரொம்ப நம்பி இருந்தேன், அவரே என்னை ஏமாத்திட்டாரு அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. ஹீரா அவர்களுக்கு புஷ்கர் மாதவ் அப்படின்றவரோட மேரேஜும் ஆயிடுச்சு. இத்தனை வருஷமாக இதை பற்றி பேசாமல் இப்போது ரீசெண்டாக ஜனவரி 2025ல் ஏன் இதை பற்றி பேசியிருக்காங்க, அது இன்னைக்கு டேட்டுக்கு ஏன் வைரல் ஆயிருக்கு, இது பொறாமையில் பண்ணதா அப்படின்னும் கொஸ்டின்ஸ் கேட்டுட்டு வந்துட்டுருக்காங்க எல்லாரும். இவங்க சொல்கிறத கேட்கும் போது அஜித் எப்படிப்பட்டவரா அப்படின்றது அஜித் ஃபேன்ஸுக்கே இது ஒரு பெரிய ஷாக்கிங்கான விஷயமா இருக்குது. ஆனால் இந்த நியூஸை பார்க்கும்போது எத்தனையோ செலிப்ரிட்டிஸ் அஜித் ஒரு ஜென்டில்மேன், அவரை மாதிரி ஒரு பர்சனை பார்க்க முடியாது அப்படின்னு சொல்கிற விஷயந்தான் நம்மளுக்கு ஞாபகத்துக்கு வருது. அவர் ஃபேமிலி காட்டுற அக்கறை ஆகட்டும், ஃபேமிலி கொடுக்குற இம்பார்ட்டன்ஸ் ஆகட்டும், இதெல்லாம் பார்க்கும்போது கண்டிப்பாக இது பொறாமையில தான்ப்பா பேசுகிறாங்க அப்படின்னு நினைக்க வைக்குது. இதில் உங்களோட தாட் என்ன அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற வீடியோஸுக்கு மறக்காமல் ஃபில்மி ஸ்பெக்ட்ரமை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.